அன்புமிக்கவர்களே, புனித குழந்தை தெரசாவுடைய வாழ்வின் மூன்றாம் பாகம். இந்த பகுதியிலே குழந்தை தெரசாவுடைய வாழ்வு மூன்றாக பிரிக்கப்படுகின்றது. அதில் முதல் பகுதியிலே அவர் வாழ்ந்த வாழ்வு, அதாவது பெற்றோருக்கு கீழ்ப்படிந்த வாழ்வு, மன்னித்து வாழ்ந்த வாழ்வு, மன்னிப்பு கேட்ட வாழ்வு போன்ற ஒரு சில நிகழ்வுகளை இந்த பகுதியிலே நாம் பார்க்கலாம். இது எப்பொழுது நடக்கிறது என்றால், குழந்தை தெரசாவுடைய தாய் செலின் அவர்கள் இறந்த அந்த காலம் முதல் அவளுக்கு நான்கு வயது எட்டு மாதம் வரை நடக்கின்ற அந்த நிகழ்வுகளை மையப்படுத்தி இந்த பகுதி அமைந்திருக்கின்றது. ஆக ஒரு முறை செலின், அதாவது குழந்தை தெரசா அவருடைய தாய் அவர்கள் இன்னொரு தன்னுடைய மூத்த மகளுக்கு ஒரு கடிதம் எழுதுகின்றால், அந்த கடிதத்திலிருந்து ஒரு பகுதி: தெரசா ஒரு பெரிய குறும்புக்காரி, எனக்கு முத்தம் தந்து நான் சாக வேண்டும் என்று சொல்லுவாள். அன்புள்ள அம்மா, நீங்கள் சாக வேண்டும் என்பது எனக்கு எவ்வளவு ஆசை என்பாள். இதை கேட்டு யாரேனும் அவளை கடிந்து பேசினால் அவள் திடுக்கிட்டு, நீங்கள் விண்ணகத்திற்கு போக வேண்டும் என்பதற்காகத்தானே அப்படி சொன்னேன், நான் இறந்தால்தான் விண்ணகம் செல்ல முடியும் என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள் என்றாள். அவளுடைய தந்தையின் மேலுள்ள பேரின்பா பேரன்பினால் அவரும் சாக வேண்டும் என்று விரும்பினாள். இந்த தங்கமான குழந்தை என்னை தனியாக விட்டு விடுவதே இல்லை. நான் போகும் இடமெல்லாம், முக்கியமாக தோட்டத்தில் என்னை பின்தொடர்ந்து வருவதில் தெரேசாவுக்கு ஒரு தனி பெரும் இன்பம். நான் அங்கு இல்லை என்றால் அழுது துடிப்பாள். அவளை யாரேனும் எடுத்து என்னிடம் கொண்டு வந்தால் கொண்டு வந்து தீர வேண்டும். மேல் மாடிக்கு அவள் ஏறி வரும்பொழுது ஒவ்வொரு படியிலும் நின்று அம்மா அம்மா என்று அழைப்பாள். என் கண்ணே என் கண்ணே என்று நான் ஒவ்வொரு முறையும் பதில் கூற மறந்துவிட்டால் அவள் அசையாமல் அங்கே நின்று விடுவாள். அதே போன்று இன்னொரு கடிதத்திலே இவ்வாறு எழுதினார்கள். குழந்தை தெரசாள் ஒரு நாள் என்னை நோக்கி, அம்மா, நான் விண்ணகம் போவேனா என்று கேட்டாள். நீ நல்ல பிள்ளையாக இருந்தால் விண்ணகம் போவா என்றேன். அப்படி என்றால் நான் கெட்ட பிள்ளையாக இருந்தால் நரகத்திற்கு போவேனா? அப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். விண்ணகத்திற்கு உங்களை நோக்கி பறந்து வருவேன். நீங்களும் என்னை இறுக கட்டியணைத்துக் கொள்வீர்கள். அப்பொழுது கடவுள் என்னை பிரித்துவிட முடியுமா என்றாள். அவள் என்னுடைய கைகளில் புகலடைந்தால் கடவுளால் எதுவும் செய்ய முடியாது என்று உறுதியாக நம்பினாள். அடுத்ததாக தெரேசாவின் கள்ளம் கபடற்ற உள்ளம். தவறு செய்தால் உடனடியாக ஒப்புக்கொண்டு விட வேண்டும் என்ற வாழ்வியல் அவளிடம் இருந்தது. குறும்புத்தனம், தவறுகள் செய்தால் உடனடியாக தந்தையிடமோ தாயிடமோ சொன்னால்தான் அவளுக்கு மகிழ்ச்சி. சொல்லுவது மட்டுமல்ல, அதற்குரிய தண்டனையை பெறுவதற்காக காத்து கொண்டிருப்பாள்.
ஒரு முறை சுவற்றில் மாட்டப்பட்டிருந்த ஒரு படத்தை கவனக்குறைவாக கிழித்து விட்டாள். அவள் முகம் மாறியது. தன் தந்தையிடம் சொல்ல வேண்டும் என்று துடித்தாள். அவர் வர இன்னும் நான்கு மணி நேரம் இருந்தது. அதற்குள் அந்த நிகழ்ச்சியை மற்றவர்களெல்லாம் மறந்து விட்டார்கள். ஆனால் அவள் தன் சகோதரி மேரியிடம் சென்று தந்தை வருகின்ற அந்த நேரத்தை நோக்கி சொல்லுகின்றாள். நான் தான் படத்தை கிழித்தேன் என்று அப்பாவிடம் சொல் என்று சொல்லிவிட்டு ஒரு குற்றவாளியைப் போல் தண்டனையை எதிர்பார்த்து காத்து கொண்டு நின்றாள். அதாவது தன் குற்றத்தை தானே ஒப்புக்கொண்டால் மன்னிப்பு பெறலாம் என்பது அவளது கருத்து. இன்னொரு நிகழ்வு. தெரேசா ஒரு நாள் ஊஞ்சலாடி கொண்டிருந்தாள். அப்பா அந்த பக்கமாக நடந்து போனார். சின்னராணி, வந்து எனக்கு ஒரு முத்தம் கொடு என்றாள். வழக்கத்திற்கு மாறாக நான் அசையாமல் அமர்ந்திருந்த வண்ணமே, அப்பா, அதற்கு நீங்களே இங்கு வர வேண்டும் என்றேன். அப்பா விவேகத்துடன் அதை கண்டுகொள்ளாமல் கண்டு கண்டுகொள்ளாதது போல் செய்தார். மேரி என்னுடைய சகோதரி அங்கிருந்தார். சொன்னார், திமிரப்பாரு, அப்பாவுக்கு இப்படிதான் பதில் கூற வேண்டுமா என்று எரிச்சலுடன் கேட்டாள். அந்த அதட்டல் பயனின்றி போகவில்லை. உடனடியாக ஊஞ்சலை விட்டு எழுந்தேன். சத்தமிட்டு அழுதேன். மாடிப்படி ஏறினேன். ஆனால் இந்த முறை அம்மா அம்மா என்று மாடிப்படி ஏற ஒவ்வொரு படியும் மேலும் ஏறும் பொழுது நான் அழைக்கவில்லை. அப்பாவிடம் நேரடியாக சென்று அவரிடம் மன்னிப்பை பெற்றுவிட வேண்டும் என்பதே என்னுடைய ஒரே எண்ணமாக இருந்தது. சென்றேன், அப்பாவிடம் மன்னிப்பு கேட்டேன், மன்னிப்பு பெற்றேன், மகிழ்ந்தேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.